Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
வணக்கம் மாஸ்டர். நான் கிட்டத்தட்ட 4 மாதமாச்சு சரியாக ஒர்க்கு போய், அதில் இந்த லாஸ்ட்டாக 2 மந்த்து நாயாக பேய அலையிறேன். இவ்வளோ இதுக்கு மீறி எவ்வளோ சிரமப்படணும் அப்படிங்கிறதே இல்லாமல் அவ்வளோ வெயில் இதுலேயும் அவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சதே இல்லை. ஆனால் நேற்று உங்கள்கிட்ட நான் என்னோடய சிரமத்தை சொல்கிறேன் மாஸ்டர். என்ன ஆச்சு என்னால் சொல்லவே முடியல. அவ்வளோ களைகள், அவ்வளோ இடம் ஏறி ஏறி இறங்குவேன். பார்க்கலாம், கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நேற்று உங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒர்க்கை கூப்பிட்றாங்க மாஸ்டர், இன்றைக்கே வந்து ஜாயின் பண்ண சொல்லி. என்னால் அழகே தவிர ஒன்றுமே வர மாட்டேங்குது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.